அன்பு மலரட்டும், இறையருள் பெருகட்டும். நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு கீரை ரெசிபி பார்க்க போகிறோம். இது மணத்தக்காளி கீரை. இது வந்து மூக்கிரட்டை கீரை. இது முன்னாடி டார்க் க்ரீனில் இருக்கும், பின்னாடி லைட் கலரில் இருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து முடக்கட்டான் கீரை. இதெல்லாம் எங்கள் தோட்டத்தில் விளைஞ்ச கீரைகள். அப்புறம் இது முருங்கைக்கீரை. இதெல்லாம் சேர்த்து தான் நாம் இன்றைக்கி ஒரு சமையல் செய்ய போகிறோம். கீரை சாறு செய்ய போகிறோம். நம்ம எல்லாமே நம்ம ஏற்கனவே முடக்கட்டான் கீரையும் மூக்கிரட்டையும் வச்சு நம்ம ஒரு ரெசிபி போட்டிருக்கோம், கடையல். இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இருந்ததுனால நான் வந்து இது ஒரு கீரை சாறாக செய்ய போகிறோம். இதுக்கு ஒரு தேவையான மிக்சி ஜார் எடுத்துகிட்டு தேவையான தேங்காய், ஜீரகம், காஞ்ச மிளகா, அப்புறம் த தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்து அரைச்சி வச்சுக்கணும். அப்புறம் மண் சட்டியை அடுப்பில் வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம், காஞ்ச மிளகா, அப்புறம் பெருங்காயத்தூள் சேர்த்து வதக்கிக்கணும். அப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கணும். இதுக்கு சின்ன வெங்காயம் பொடியாக க நறுக்கி வச்சுக்கணும், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். அப்புறம் நம்ம கழுவி சுத்தம் பண்ணி நறுக்கி வச்சுருக்கக்கூடிய கீரைகளையும் சேர்த்து வதக்கிக்கணும். நிறையா இருந்தது பார்த்தா வதங்கினோன்னா கொஞ்சமாயிரும். அப்புறம் இதுக்கு முக்கியமான தேவையான பொருள் வந்து என்னென்னா அரிசி களைஞ்ச தண்ணீர். இது இதை நம்ம எடுத்து வச்சுக்கணும். அதையும் தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நம்ம நல்லா கீரையை வேக விடணும். வெந்ததுக்கு பிறகு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம்ல தேங்காய், வரமிளகாய், ஜீரகம், தக்காளி க கலவையை இதில் சேர்த்துக்கணும். அந்த விழுதை சேர்த்து அதோட தண்ணியை ஊற்றி நம்ம கொதிக்க விடணும். இது வந்து ரசம் மாதிரி தண்ணியாக தான் இருக்கும். இது வந்து நம்ம சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும் பொழுது, நெய் கொஞ்சம் சேர்த்து சில பிசைஞ்சு சாப்பிடும் பொழுது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து எல்லா கீரையோட பெனிஃபிட்ஸும் நம்மளுக்கு இதில் கிடைக்கும். இதுக்கு தொட்டுக்க வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வச்சுக்கிறேன் நான். இந்த நம்ம சேனலுக்கு நீங்கள் கொடுத்துட்டு வர சப்போர்ட்டுக்கு நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.